யார் ஒருவர் துளசி தேவியை நித்தியம் பூஜை செய்கிறாரோ அவர் இந்த லோகத்தில் இஷ்டமான சுகங்களை அனுபவித்து முடிவில் மோட்சத்தை அடைகின்றார். எவ்விடத்தில் துளசி பிடியளவேனும் இருக்கின்றதோ அவ்விடத்தில் நாராயணன் முதலான தேவர்கள் நித்திய வாசம் செய்கிறார்கள். இப்பேற்பட்ட துளசியின் மகிமையை ஒரு கதை மூலமாக நாம் அறியலாம். ஏழை ஒருவர் தினமும் அதிகாலையில் எழுந்து காட்டுக்குள் சென்று கீரை வகைகளை பறித்து அதை சந்தையில் விற்று அதில் வரும் பொருளை கொண்டு குடும்ப பொருளாதாரத்தை சமாளித்து வந்தார். அவர் தினமும் அதிகாலையில் எழுந்து காட்டுக்கு போகும் வழியில் ஒரு குடிசையில் முனிவர் ஒருவர் சிறு பெருமாள் விக்கிரகத்தை வைத்து துளசி இலையை வைத்து பூஜை செய்வதை பார்த்து கொண்டே போவார். ஒரு நாள் அதேபோல் முனிவர் பெருமாளுக்கு துளசியை வைத்து பூஜை செய்வதை பார்த்துவிட்டு காட்டுக்குள் சென்றார். கீரை வகைகளை பறிக்கும் பொழுது அதன் அருகே துளசி இலையும் வளர்ந்திருப்பதை கண்டார்.